ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சந்திரகலா தான் செம்மையாக மாட்டிக்க போகிறாங்க. சந்திராவோட கிளைமேக்ஸ் இந்த இன்னும் வரப்போகுது. இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து இதை பற்றி தாங்க கதை வரப்போகுது. இந்த வீக்காவது ஒரு சுவாரஸ்யமான கதை வருதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சந்திராவோட ஆட்டம் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஏன்னா வந்து அந்த கார்த்தியோட போட்டோ, ரேவதியோட ஃபோட்டோஸ்லாம் தூக்கி எரிக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சீன் போட்டுட்ருக்காங்க. இந்த சீனுக்கு அவங்களுக்கும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சீன் போடுறாங்க. ரேவதி ரொம்பவே வந்து பதறி போயிடுறாங்க அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு. இதுதான் வந்து எபிசோடாக போயிட்டுருக்கு. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து மயில் வாகனமும் வந்து கார்த்தியும் பிளான் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து சின்னத்தை ஏதோ பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக தான் வந்து ரொம்பவே வந்து கோவமாக இருக்க மாதிரி நடிச்சுக்கிறாங்க. சின்னத்தை வந்து பிளான் பண்ணுறதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சின்னத்தை யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லும்போது சின்னத்தை வந்து இவங்கள்ட்ட தான் பேசியிருக்காங்க, காளியம்மாட்ட பேசியிருக்காங்க, சிவனாண்டி காளியம்மாள்கிட்ட தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்ம மயில் வாகனமும் சொல்கிறாரு. மயில் வாகனம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ரகசியம் இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தியும் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு. ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது பார்த்தா அங்கே பார்த்தா தடபுடலாக விருந்து வச்சு, அதாவது வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே அப்போ பார்த்தா சிவனாண்டி, நம்ம சிவனாண்டி என்ன சொல்கிறாரு, சந்திரா அவங்க கூட வந்து ஒரு பொங்கல் வச்சு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கிற பொங்கல் வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷல், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாட்ட சொல்கிறாங்க. இதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து சந்திராவுக்கும் சிரிப்பு வந்துடுது. எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்க, காளியுமா எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம கார்த்தி வந்து ரொம்பவே வந்து இதை எப்படியாவது கையும் களவுமா வந்து மாட்டி விடணும், அத்தைக்கு வந்து எல்லா உண்மையும் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து முயற்சி பண்ணுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மயில் வாகனத்துக்கிட்ட போய் வந்து இது மாதிரி சந்திராவை காணான்னு சொல்லிட்டு நீ அத்தைக்கிட்ட சொல்லணும்னு சொல்லும்போது உடனே வந்து நம்ம மயில் வாகனம் வந்து அதுக்கு அதிகமாகவே வந்து நடிப்பு போட்டு வந்து சந்திராவை வந்து இவங்க கடத்திட்டாங்க, கண்டிப்பாக வந்து சந்திரா அத்தையை சின்ன அத்தையை காணவே காணோம், எங்கே தேடி பார்த்தும் காணோம் அப்படின்னு சொல்லி வந்து போட்டு உடைக்கிறாரு நம்ம சாமுண்டீஸ்வரிகிட்ட. சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறான்னு சொல்லும்போது, ஆமாம் நம்ம சின்னத்தையை வந்து இவங்க தான் கடத்தியிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து இவங்க தான் கடத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் போல் சாமுண்டீஸ்வரி துப்பாக்கி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம கார்த்தி ஒரு காரில் போகிறாரு, நம்ம மயில் வாகனமும் சாமுண்டீஸ்வரியும் வந்து ஒரு காரில் போகிறாங்க. கரெக்டாக வந்து கார்த்தி வந்து இறங்குனதுக்கப்புறம் பார்த்தா இவங்களும் இறங்கிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி இறங்கி பார்த்தா அங்கே சந்தோஷமாக பொங்கல் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம சந்திரகலா. இதை பார்த்தா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆயிடுது. சந்திரா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன இங்கே பண்ணுறேன்னு சொல்லும்போது, இல்லைக்கா நான் சும்மா வந்தேன்க்கா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி சும்மா வந்தால் இவ்வளோ சந்தோஷமாக பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பியா, அது இப்போ நீ கிளம்பி தான் வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, என்ன சந்திரா பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் நீ என்கிட்ட பண்ணுறதெல்லாம் நடிப்பா, என்கிட்ட வந்து எல்லாத்தையும் நடிப்பு கொட்டிக்கிட்டு இருக்கியா, நீ இவங்களோட ஆளா, நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா இல்லைக்கா என்னை நம்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி சந்திரா உன்னை நம்புறது, உன்னை எதை வச்சு நம்ப சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னை வந்து இவ்வளோ தூரம் துரோகம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?